கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் செய்தியை கேட்டு திரைத்துறையினர் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் உள்ள பொதுமக்கள் அனைவரும் தங்களது அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய முக்கிய நடிகர்களான ரஜினி, கமல் போன்ற நடிகர்கள் அனைவரும் விஜயகாந்த் அவர்கள் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். ஆனால் விஜய் அவர்கள் கலந்து கொண்டு அழுதது மிகப்பெரிய துக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அஜித் அவர்கள் ஏன் விஜயகாந்த் அவர்களின் இந்த மரணத்திற்கு கூட வரவில்லை என சமூக வலைதளங்களில் சராமரியான கேள்விகள் எழுந்தது. ஆனால் அதற்கு முக்கிய காரணம் அஜித் அவர்கள் தற்போது தமிழகத்தில் இல்லை எனவும், விஜயகாந்த் அவர்கள் மீது அதிகப்படியான அன்பு வைத்துள்ள நடிகர் அஜித் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவுடன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்துவார் எனவும் கூறப்படுகிறது. தற்போது வெளிநாட்டில் உள்ள அஜித் அவர்கள் தற்போது கிளம்பினாலும் இந்த இரண்டு நாட்களுக்குள் வர முடியாது என்ற சூழ்நிலை காரணத்தால் தான் அஜித் அவர்கள் வரவில்லை எனவும், எனவே அஜித் அவர்களை சமூக வலைதளங்களில் விமர்சிப்பவர்கள் அஜித் அவர்கள் தற்போது தமிழகத்தில் இல்லை எனவும் அவர் வெளிநாடுகளில் இருப்பதால் தான் வர முடியவில்லை எனவும் அஜித் ரசிகர்கள் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர். எனவே விரைவில் அஜித் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு அதில் கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது.